அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நாம் சுற்றுலா செல்வதற்காண்டி செலவு செய்ய நம்ம தயங்க மாட்டோம். அனாவசியமான முறையில் செலவு செய்வதற்கு தயங்க மாட்டோம். திருமணம் என்று வந்துவிட்டால் மார்க்கத்துக்கு ஒவ்வாத காரியமாக இருந்தாலும் அனாச்சாரமான முறையில் அதிகமாக செலவு செய்வோம், மன இஷ்டத்தோடு செலவு செய்வோம். ஆனால் ஹஜ்ஜு உம்ரா என்று வந்துவிட்டால் போதும், ஷைத்தான் நம்மள்ட்ட அந்த நேரத்தில் தான் மனசில் ஒரு எண்ணத்தை போடலாம், நிறைய செலவு செய்ய வேண்டியிருக்குமே என்று ஒரு வறுமையினுடைய பயத்தை நம்மளுடைய உள்ளத்தில் போடதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய எல்லா ஹதீஸு சஹீஹு நசை, ஜாமியு திர்மிதி, முஸ்னத் இமாம் அஹ்மத் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஹஜ்ஜை உம்ராவின் தொடர்புடைய அங்கே அடுத்தடுத்து நீங்கள் செய்யுங்க. ஃப இன்னஹுமா என்ஃபியானி, ஹஜ்ஜும் உம்ராவும் அழித்துவிடும் அல் ஃபக்ர, நீங்கள் எந்த வறுமையை பயப்பட்டு போ ஹஜ்ஜுக்கு போகாமல் இருக்கிறீர்களோ அந்த வறுமையை இல்லாமல் ஆக்கிவிடும். வத்துனூப, பாவத்தையும் இல்லாமல் ஆக்கிவிடும். கமா என்ஃபியல் கீர் கீரு அல் ஹபஸ் அல் ஹதீதி வத்தஹபி வல் ஃபில்லா, ஒரு கொல்லனுடைய பட்டறையில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு எவ்வாறு தங்க வெள்ளி இரும்புனுடைய அழுக்குகளை நீக்குகிறதோ அதுபோல உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த வறுமையையும் பாவத்தையும் நீக்கிவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.